இப்போ பெண்களுக்கு யாருக்கு யார் அடிமை? உழைப்புக்கு தான் மனிதர்கள் அடிமை. யார் உழைக்கிறாங்க? உனக்கு நிறைய ஐடியா இருக்கலாம், உனக்கு நிறைய சிந்தனைகள் இருக்கலாம். ஆனால் வந்து நீ உழைக்கிறியா? தொடர்ச்சியாக உழைக்கிறியா? நீ எப்பவும் பிஸியாக இருக்கியா? அவங்க தான் ஜெயிப்பாங்க. இந்த வாழ்க்கையில் யார் ஜெயிப்பாங்க தெரியுமா? பிஸியாக இருக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்க. இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா, இப்போ ஜப்பானியர்னா அவங்க பிஸியாக இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து அவங்க சாகிற வரைக்கும் பிஸியாக இருப்பாங்க. சைனாக்காரங்க யாரெல்லாம் முன்னேறிய நாடுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து சாகிற வரைக்கும் பிஸியாக இருப்பாங்க. பயனுள்ள வகையில் பிஸியாக இருப்பாங்க. தொடர்ச்சியாக உழைப்பாங்க. தொடர்ச்சியான உழைப்பு தான் பிஸியாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த தொடர்ச்சியாக பயனுள்ள வேலைகளை செய்வது, இவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். சின்ன வயசுலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்கள்லாம் பெண்கள் ஏன் வந்து டாமினேட் பண்ணுறாங்க? பெண்களுக்கு அடிமையாக தான் ஆண்கள் இருக்காங்க. காரணம் வந்து சின்ன வயசுலேருந்து தொடர்ச்சியாக உழைப்பதற்கு பெண்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. படிக்கிற ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலைகளை செய்வாங்க. வீட்டில் இருந்தாலே ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு வருவாங்க, ஸ்கூல்லேயும் வேலை செஞ்சு அந்த மாதிரி பிள்ளைகள் வந்து ஸ்கூல்லேயும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது வேலை செஞ்சால் தான் அவங்களுக்கு வந்து பயனுள்ள வேலைகளை செஞ்சால் தான் அவங்களுக்கு அது திருப்தியாக இருக்கும். சும்மா ஏனோ தானே இருக்க மாட்டான். அது மாதிரி வீட்டுக்கு வந்தால் திரும்ப தொடர்ச்சியாக வேலை பார்க்க ஆரம்பிச்சுருவாங்க. அந்த மாதிரி தொடர்ச்சியாக உழைப்பதற்கு பெண்களுக்கு பயிற்சி கிடைக்கிறது. ஆனால் ஆண்களுக்கு கிடைப்பதில்லை. ஆண்களுக்கு வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் சொல்கிறது இல்லை. அவன் வெளியில் விளையாட போவான், எஸ்கேப் ஆகிடுவான். வீட்டிலேருந்து வேலைகளிலிருந்து தப்பிக்கிற நோக்கத்தில் ரொம்ப அளவுக்கு அதிகமாக விளையாடுவார். விளையாடுறது தப்பு இல்லை. இவர் ஏன் அளவுக்கு அதிகமாக விளையாடுறாருன்னா, வீட்டுக்கு வந்தால் வேலை செய்யணும் அப்படிங்கிறக்காக வெளியில் போனால் வெளியில் ஊர் சுற்றுறது, இது எல்லாமே ஒரு எஸ்கேபிசமாக அதில் கலந்துருக்கு. நல்ல விஷயம், ஊர் சுற்றுறது நல்லது தான். ஆனால் பெண் குழந்தைகளுக்கு அது மறுக்கப்படுகிறது. வீட்டில் அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டு வீட்டுக்குள்ளேயே அவர்கள் தொடர்ச்சியாக உழைப்பதற்கு பழக்கப்படுத்துகிறார்கள். ஆண்கள் தொடர்ச்சியாக சோம்பேறி, பயனில்லாத வகைகளில், பயனில்லாத வேலைகளில் தொடர்ச்சியாக உழைக்கிறார்கள். அவங்களும் உழைக்கிறாங்க. ஆண்கள் வந்து என்ன படுத்து தூங்கலை சின்ன வயசுலேருந்து. அவன் உழைக்கிறான், ஊர் சுற்றுறான், விளையாடுறான். பயனில்லாத வகையில் அளவுக்கு அதிகமாக விளையாடுறது, அளவுக்கு அதிகமாக ஊர் சுற்றுறது, வெட்டியாக பேசுறது, இந்த மாதிரி வெளியில் அவன் பயனில்லாத வகையில் சுற்றுறான். வீட்டுக்குள்ள பெண்கள் அவங்களும் பயனில்லாத வகை எப்படின்னா பிறருடைய வேலையை செய்ய வைக்கிறது, அடிமையாக அவர்களை தொடர்ச்சியாக உழைக்க வைக்கிறார்கள். அடிமையாக தொடர்ச்சியாக உழைப்பதற்கான பயிற்சியை பெண் குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க. ஆண்களுக்கு அவன் சோம்பேறியாக இருப்பதற்காக, சோம்பேறியாக தேவையில்லாத வேலை செய்வதற்கான தொடர்ச்சியான உழைப்பு சிறு வயதில் அவன் கிடைக்கிறது. இப்போ அவங்கவுங்க வேலையை நீ உன் வேலையை நீ செய்ய. பெண்களை இவ்வளோ தொடர்ச்சியாக உழைச்சாலும் கூட பெண்களிடம் தொடர்ச்சியான உழைப்பு இருக்குது. காலையில் ஆரம்பிச்சாங்கன்னா நைட் வரைக்கும் தொடர்ச்சியாக கேப் விடாமல் உழைப்பாங்க. ஆனால் ஏன் முன்னேற மாட்டேன்றாங்க? ஆண்களுக்கு ஏன் அடிமையாக இருக்காங்க? காரணம், அவங்க வந்து அவரவர் வேலையை செய்வதற்காக வீட்டில் பயிற்சி கொடுக்கப்படவில்லை. ஆண் பிள்ளைகளுடைய துணியை, அப்பா அம்மாவோட துணியை துவைக்கணும், அப்பா அம்மா எல்லாத்துக்கும் தேவையான உணவை சமைப்பது, அடிமையாக இருப்பதற்கு தான் பெண்களுக்கு தொடர்ச்சியாக உழைப்பதற்கான பயிற்சி சிறு வயதிலிருந்து கொடுக்கப்படுகிறது. ஆணுக்கு அவுத்து விட்டுறாங்க, அடிமையாலாம் இருக்க வேண்டாம், நீ அடிமைப்படுத்துவது, நீ சோம்பேறியாரு. அப்போ தான் பெண்கள் வந்து தொடர்ச்சியாக பெண்கள் தான் தொடர்ச்சியாக உழைக்கிறாங்கல்ல, நீ எதுக்கு சமைக்க கற்றுக்கணும், உனக்கு ரெண்டு பேரும் சமைக்க கற்றுக்குது, இவங்க தான் அடிமையாக இருக்காங்க. அடிமையாக இருப்பதற்கான பெண் குழந்தைகளுக்கு எல்லா வீட்லையும் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நீ வந்து வெளியில் ஊர் உலகத்தை சுற்று, வெளியில் சுற்று, வீட்டுக்கே வராத, வீடுனாலே உனக்கு வெறுப்பு இருக்கணும், வெளியிலே சுற்று. அப்போ தான் நீ வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், வெளியிலே சுற்றணும் அப்படிங்கிறக்காகவே பணத்தை தேடி அலைவான். ஒரு ஆண் வந்து ஏன் வந்து பணத்தை தேடி அலைகிறான் நாள் முழுதும் அப்படின்னா, அவன் சிறு வயதுலேருந்தே வீட்டுக்கு வராமல் வெளியிலேயே சுற்றுவதற்கு அவனுக்கு பயிற்சி அவுத்து விட்டாங்க. வீட்டுக்கு வராது, வீடுனாலே உனக்கு வெறுப்பு அடிக்கணும். அப்போ சிறு வயதில் உனக்கு நிறைய பார்ட்னர்ஷிப் கிடைக்கும், விளையாடுவதற்கு, ஆடுவதற்கு, பாடுவதற்கு, உட்காந்து அரட்டை அடிப்பதற்கு. ஒரு வயசுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் பொறுப்பு வந்துடுது, பணம் சம்பவம். ஒரு வயசுக்கு அப்புறம் அந்த மாதிரி உனக்கு பார்ட்னர் கிடைக்க மாட்டாங்க. ஊர் சுற்றுறதுக்கு, விளையாடுறதுக்குலாம் பார்ட்னர் கிடைக்க மாட்டாங்க. அப்போ எதையாவது செய்யணுமே, வீட்டுக்கு போகிறதே உனக்கு வெறுப்பாக இருக்குது. அப்போ பணத்தை தேடு. பணத்தை தேடி இவன் அலையிறான், வெளியில் சுற்றுறான். அதுவே அவன் வீட்டு மேலே வீட்டுக்கு வருகிற அந்த பழக்கமே அவனுக்கு இல்லாமல், வேறு வழி இல்லாமல் சாயந்தரமாக வர்றது, நைட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு பழக்கம் என்பது பெண்கள் அடிமையாக இருப்பதற்கு தொடர்ச்சியாக உழைக்கிறார்கள். ஆண்கள் வந்து சோம்பேறியாக பணத்தை தேடுவதற்காக தொடர்ச்சியாக உழைப்பதற்கான ஒரு பயிற்சி ஆண்களுக்கு கொடுக்கப்படுகிறது. வீட்டுக்கு வராத, வெளியிலே சுற்று அப்படிங்கிற அந்த வெளியில சுற்றுமோ ஒரு வயசு வரைக்கும் தான் நீ வந்து விளையாட முடியும், ஆட முடியும். அப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் நீ வெளியிலே தான் வெளியிலே சுற்றணும். அப்போ என்ன பண்ணுவேன், பணத்தை தேடி போ, அதை பற்றி அதை எப்படி சம்பாதிக்கலாம்னு உட்காந்து உன் ஃப்ரெண்ட்ஸோட பேசு, இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரியான ஒரு தொடர்ச்சியான உழைப்பு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. அடிமைத்தனத்திற்கு அந்த இதே இப்போ இந்த குடும்ப நடைமுறை பார்த்தீங்கன்னா அடிமைத்தனத்தை வளர்த்தெடுப்பதற்கான அடிமைத்தனத்தை எவ்வளோ அழகாக உருவாக்குறான் பாருங்க சிறு வயதில்.